Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth Vlogs. நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து சித்திரை வருஷப்பருப்பு. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். சக்கரை பொங்கல் இந்த குக்கரில் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பாயசம் வந்து இந்த இதில் வைக்க போகிறேன். வாங்க நம்ம செய்யலாம் பாயசம் சக்கரை பொங்கல். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து குக்கரில் வந்து பொங்கல் செய்கிறேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஏன்னா பொங்கல் வச்சாலே எங்கள் வீட்டில் வந்து தீஞ்சு போயிடும். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் குக்கர் வாங்கி கொடுத்ததுனால ரொம்ப நல்லா இருக்குது.
தீஞ்சிலாம் போகாது எப்பவுமே. முதல்ல உனக்கு பொங்கலே செய்ய தெரியாது.
இப்போ வந்து ஒரே ஒரு தட்டு போடுறோம், போதும்.
நான் கேமராமேனாக இருக்கிறதுக்கு காரணமே பொங்கலுக்காக தான், தெரிஞ்சுக்கோ.
பார்த்துக்கோங்க, திருப்பருப்பு போட்டுக்கலாம்.
நல்லா செய்யலைன்னா டெலிட் பண்ணுருவேன்.
எங்கள் அத்தை பாருங்க, எதுவுமே செஞ்சு கொடுக்காம கேட்குறாங்க.
அப்போ நீ எதுக்கு இருக்க? வீட்டுக்கு அந்த மருமக தான் செய்யணும். மூத்த மரம் நீ தானே சொன்ன நேற்று, நான் தான் அத்தையோட பிஏனல்ல.
ஆமாம், அத்தையோட பீ
அவள் பிஏனா அப்போ நான் யார்த்த? எம்ஏவா? நான் சைடு எங்கள் அத்தைக்கு, பிஏக்கும் கீழே.
சண்டைக்காரி நீ தான்.
நான் சண்டையாக இருந்தாலும் பாசமாக இருப்பேன்.
அப்போ நான் வேஷமாக இருப்பேன் போல இருக்கட்டும். நிஜமாக இந்த குக்கரில் பொங்கல் வைக்கிறதுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா?
இன்னும் உங்கள் எத்தனை குக்கர் இருக்குன்னு அப்படியே பாருங்கள்.
மொத்த குக்கரும் வேலை செய்யாது,
ஒன் டூ த்ரீ, அப்புறம் இன்னொரு குக்கர் வந்து கடையில் இருக்குது. ஃபோர் குக்கர் இருக்குது. இப்போ தான்
ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் டக்குன்னு ஆயிடும்ல.
அத்தை ஒரு பக்கம் ஃபங்க்ஷன் கிளம்பின்னு இருக்காங்க.
ஆமாம், எங்கள் அத்தை வெளியே போகிறாங்க. ம்,
ஸ்டாப் பண்ணலாமா?
எங்கடா லைட் இருக்கானோ?
நான் க்ளீன் பண்ணாலே மேலே வைப்பேன்.
இப்போ வந்து பொங்கல் வந்து வச்சாச்சு. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து இந்த ஸ்டவ்வில் வச்சிட்டோம். இப்போ வந்து பாயாசத்துக்கு வந்து பால் ஊற்றி வைக்கிறேன். பால் பாயாசம். ம், போதும்.
கடைக்கு வேறு போயிடா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் வந்து நானே வந்து பாயாசம் அந்த சேமியா வந்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஜவ்வரிசிலாம் போட்டு செய்யறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. எப்பவுமே இந்த ரெடிமேட் சேமியாவை தான் நாங்கள் வந்து செஞ்சு விட்ருவோம் வீட்டுக்கு. அவ்வளோதான். இதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டோன்னா முந்திரி திராட்சை போட்டு, முந்திரி திராட்சை கூட அதிலே இருக்கும், ஸோ போட தேவையில்ல. சர்க்கரை மட்டும் போட்டோன்னா நல்லா கொதிச்சிச்சுன்னா இறக்கிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பாயாசம். இங்கே பாருங்கள், விசில் வரத்துக்கு ரெடியாக இருக்குது குக்கர். சர்க்கரை போட்டுக்கலாம். இனிப்பு இந்த பாயாசம் வந்து சரோ தான் குடிக்கணும். எனக்கு இனிப்பு ஓவராக இருந்தால் பிடிக்காது. ஏடெல்லாம் இருக்குமா இதில் பாருங்கள். இது போய் நம்ம எங்கன்னா வடிகட்ட முடியுமா? வடிகட்ட முடியாது. அதனால் வந்து நான் இந்த பாயசம் வந்து குடிக்க மாட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாமிக்கு வந்து காஞ்ச பூ எடுத்துகிட்டு புது பூ போட்டுடலாம். இங்கே ஒரு கோலம் காமிங்க. இது வந்து மாவு கோலம் போட்டேன், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. சாமிக்கு வந்து இன்னைக்கு வந்து கல்லுப்பும் மஞ்சத்தூள் வந்து வாங்கி வச்சா நல்லது சொன்னாங்க. மஞ்சத்தூளும் கல்லுப்பு வாங்கி வச்சுருக்கேன். பூ, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் வாங்கி வந்தாச்சு. இதெல்லாம் இந்த தட்டில் தாம்பூலத்தில் செட் பண்ணிட்டு நம்ம செஞ்சு வச்ச பிரசாதமும் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுலாம்.
நான் மைண்ட் அப்படிதான் சொல்லிட்டேன். ஸ்ரீராம் காலேஜ் தாண்டி பக்கத்துல ஒரு வீடு இருக்கும். ஈரமா இருக்கியா? ஈரமா இருக்காது.
எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
அப்பா, அம்மா விட்டுட்டாங்க. நானா சொல்லு அம்மா அப்போ சூப்பர்.